ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம். அன்பான உணர்வுக்கு அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா என்கிட்ட ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி கேட்டாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. இப்ப சமீபத்துல இது ரொம்ப அழுத்தமா இந்த கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க சொல்றீங்கல்ல இப்ப பாவம் கர்மன்ற ஒரு விஷயம் இல்லைன்னு சொல்றீங்க, அது இல்ல. ஆனா நான் ஒரு விஷயம் செய்யறேன்னா அதுக்கான விஷயம் எனக்கு ஊதியமா கிடைக்குது. நான் ஒரு நன்மையான செயலை செய்யும் போது அதுக்கான விளைவு ஏற்படுது, தீமையான செயலை செய்யும் போது அதுக்கான விளைவு ஏற்படுது. அப்போ இங்க வந்து பாவம் கர்மம் இல்ல, ஆனா அந்த விஷயத்துக்குள்ள அது ரன் ஆயிட்டே இருக்கு. இது எப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேக்குறாங்க.
இங்க பாருங்கம்மா, இப்போ அந்த செயல் இப்போ எது செஞ்சாலும் அதுக்கு எதிர்விளைவு நடக்கும்.
ஆமா.
அதுதான் இங்க ரன்னிங் இப்போ. அதுதான் அதுக்கு பேர் தான் சுழற்சி.
ம் ம்
இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இதுக்கு பேர் தான் பயணம்.
சரிங்க.
புரியுதுங்களா? மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு அர்த்தம் இதுதான்.
ம்
மாறினே இருக்கும். அதுல நீ செய்யற செயலுக்கான ஒரு விளைவு ஏற்பட்டுட்டே இருக்கும். இப்ப அந்த விளைவுன்றது நான் என்ன சொல்றேன்னா, ஒரே விளைவா வச்சிங்க எல்லாரும். ஏற்றமான ஒரு விளைவு தான் இருக்கும். சரியான ஒரு நிகழ்வு தான் நடக்கும். எக்காரணத்துக்கு ஒன்றும் ஆப்போசிட் ரியாக்ஷன் நடக்காது அப்படின்ற எண்ணத்தை வச்சிங்கன்னு நான் சொல்றேன்.
ம் ஆமா.
இப்ப நான் சொல்றேன் கர்மானு இல்லை பாவம் புண்ணியம்னு சொல்லாதீங்க. நீங்க அதை பத்தி பேசுறதுனால என்ன வரப்போகுதுன்னா ஒண்ணும் வராது. இது வரைக்கும் இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னாங்களோ அது இன்னைக்கு வரை நம்ம சொல்லிருக்கிறோம். அப்ப இதுக்கு இது இத்தனை வருஷம் என்ன நடந்தோ அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு சொல்லியிருந்தா சொல்லிருந்தா இந்த அதுக்கான விளைவும் அதுக்கான சூழல் இருந்துட்டே இருக்கும்.
திரும்ப அந்த சுழற்சிக்குள்ளே போறோம்.
நான் அதனால தான் சொல்றேன், அது இல்லாம ஆக்கணுன்றதுக்கோசம் அந்த வார்த்தை சொல்றவங்க எல்லாருக்கும். நீங்க எல்லாரும் என்ன பண்ண, எப்பவுமே இப்ப ஒருத்தர் தீமை செஞ்சுட்டாரு, அவருக்கு நன்மை நடக்கணும்னு யார் நினைக்கணும்? வெளியே இருக்கிற நம்ம நினைக்கணும் இல்லையா?
ஆமா.
நம்ம நினைக்கணும். நம்ம நினைக்க மாட்டோம். ஏன்னா அவர் செஞ்சார் இல்லையா, அப்புறம் அதான் நடக்கும். யார் சொல்றா பாத்துங்க இதை. இப்ப நீங்க சொல்றீங்க கர்மா பாவம் புண்ணியம் இருக்குதானா, இப்ப இங்க அந்த வேலையை யார் பாக்குறா பாருங்க. ஒருத்தர் செஞ்சுட்டாரு, அறியாமல செஞ்சுட்டாரு, தெரியாம செஞ்சாரு, சூழல் காரணமா செஞ்சுட்டாரு. ஆனா அது ஆமா அவர் பண்ண தப்பு தான் யாரை ரெப்ரசன்ட் பண்றாங்க? அவரு அந்த நிகழ்வுல இருந்தவங்க பண்ணா எனக்கு ஓகே, இருக்கிறவங்க பண்ணா அந்த வழியின் காரணமா அவங்க சொல்லுவாங்க, நம்ம அதை எதுவும் சொல்ல முடியாது.
ம் ஆமா.
ஆனா அதை சேராதவங்களும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத அந்த வார்த்தையை சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
சொல்றோமா? அப்ப சொல்லும் போது என்னன்னா, ஒரு விஷயத்த ஒருத்தர் ரெண்டு பேர் அதுக்கு பட்டவங்களும் பாதிப்பானவங்க ரெண்டு பேரும் பேசும்போது அது எப்படியும் காம்ப்ரமைஸ் ஆயிடும். நீங்களே பாருங்க, ஒரு விஷயத்த காம்ப்ரமைஸ் பண்றது ரெண்டு பேர் வச்சு காம்ப்ரமைஸ் பண்ணிட முடியும்.
நிச்சயமா.
ஆனா அது அதை விட்டு தாண்டிடுச்சுன்னா காம்ப்ரமைஸ் கூட போகாது. அது பிரச்சனையை மட்டும்தான் கிரியேட் பண்ணும். புரியுதுங்களா?
புரியுதுங்க.
இதுதானே உண்மை. ஒரு வாட்டி அதை ரெண்டு விஷயம் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் காம்ப்ரமைஸ் ஆகணும்னு முடிவு பண்ணா அதை காம்ப்ரமைஸ் ரெண்டு பேருக்கு வேணா பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. அது இன்னொரு நபர் ஆயிடுச்சு.
ஆமா ஆமா இன்னொரு நபரை மூணாவது ஒரு நபரை நீங்க உள்ள சேர்த்தீங்கன்னா காம்ப்ரமைஸ் ஆகாது. அது ரெண்டு பக்கத்துக்கும் பிரச்சனை கொடுக்கறதுக்கான சூழல் உருவாக்கும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? இப்போ நான் அதான் வெளியே இருந்து பாக்குறேன், நீங்களோ அதுக்கு சம்பந்தப்படாத நீங்களோ அந்த சூழல் மாறணும். அவருக்கு சூழல் தான் காரணம், அவர் தெரியாம பண்ணிட்டாரு, அறியாமல பண்ணிட்டாரு, அவருக்கு அந்த இந்த துண்மை இதோட நின்றுட்டு அவர் சரியான பர்சனா மாறிடணும். அவருக்கு ஒரு பெரிய மாற்றம், அவருக்கு ஒரு ஞானம் வரணும், ஒரு நல்ல அறிவு வரணும், அவர் நார்மலான உலக வாழ்க்கை வாழணும்னாலும் நீங்க ஆசைப்படணும். அப்படி நம்ம யாரா படுறோமா?
இல்ல,
பட மாட்டோம். ஏன்? அவர் யாரோ ஒருத்தர் காரணம், சம்பந்தம் இல்லை, அவர் பண்ண தப்பு தானே, அந்த இடத்துல நான் என்ன எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்ல.
நீ அப்படி சிந்திக்காத. ஏன்னா இந்த நிகழ்வு நடக்கூடாதுன்னு நம்ம எண்ணம்.
நிச்சயம்.
இதோட அவருக்கு அந்த துன்பம் இல்லாத அவர் போகணும், அவர் இந்த மாதிரி சூழலுக்குள்ளே போகக்கூடாது, அந்த தவறான செயலை செய்யக்கூடாது. அதுக்கு நீ என்ன சொல்லணும்? நீ இப்படி சிந்திச்சிருங்கன்ற.
இந்த மாதிரி இருக்கிறவங்கள, இந்த மாதிரி சூழல்ல தவறாக செஞ்சவங்களோ, கெட்ட விஷயத்துல பண்ண ஏதோ ஒரு பண்ணவங்க, அந்த நபர் அந்த இடத்துல இருக்கிறவங்க தண்டிக்கிட்டோம் ஏதோ ஒன்று சொல்லட்டும். ஆனா வெளியே இருந்து பாக்குறவங்களோ, இந்த செல்ல பாக்குறவங்களோ, மீடியால பாக்குறவங்களோ, இல்ல ஏதோ தெரிஞ்ச அவங்க எல்லாம் ஆமா ஆமா தப்பு தப்பு தப்புன்னு அதை பெருசா கிரியேட் பண்ணி அவரை மூணாவதா ஒரு மனுஷன் உள்ள போய் நீ பண்ண தப்பு தான் சொல்லும் போது அதுக்கான விளைவு அப்பதான் அவருக்கு ஏற்படுது. புரியுதா?
புரியுதுங்க. இந்த சொற்கள் சேர்ந்து சேர்ந்துதான் அது வெளிப்பாடு.
ஆமா, அதிகமா இப்ப அதிக பேர் இதை தப்பு தான் இப்பதான் சொன்னார். ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் சால்வேஷன். இப்ப அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்துச்சுன்னா அவரு என்ன செஞ்சாரு அதுக்கான ரியாக்ஷன் இவரு செஞ்சாரு, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அது அந்த விஷயம் அதோட நிக்கும், பெருசா மாறாது, அது இன்னொரு துன்பத்தை கிரியேட் பண்ணாது.
நிச்சயமா.
ஆனா நீங்க இந்த மாதிரி சொல்ல சொல்ல தப்பு தான், அவர் பண்ணது சரியில்லை தான், அவர் தண்டனை கொடுக்கணும், அவர் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் நீங்க சொல்ல சொல்ல அதுக்கான விஷயம் நடக்க ஆரம்பிச்சு. இப்ப அது நடந்துச்சுன்னா அதோட வெதிரி வெளிப்பாடு ஒண்ணு இருக்கும்ல. ஏன்னா அதை செய்யும் போது அவருக்கு தெரியும், அந்த தவறை செஞ்சவருக்கு தான் தெரியும் என்ன காரணமா செஞ்சுட்டாரு. உண்மைதானே?
உண்மைதாங்க.
பட்டவங்களுக்கும் செஞ்சவங்களுக்கும் ரெண்டு பேருக்கு தான் தெரியும், உங்க மீதி யாருக்குமே தெரியாது.
அத ஆமா, ரெண்டு பேருக்கு மட்டும் தெரியும். கண்டிப்பா உண்மைதான்.
உண்மைதானே? அப்ப அங்க அது சரியாயிடும். ரெண்டு பேர் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்குள்ள சால்வேஷன் ஈஸியா வந்துடும். இந்த இயற்கை திருப்பி அதே போல விஷயத்தை கிரியேட் பண்றது ஸ்டாப் பண்ணிடும், பண்ண முடியாது அதனால.
உம்
ஆனா நீங்க இல்ல இது தப்பு தான் செஞ்சு சரியில்லை இது பண்ணக்கூடாது செய்யக்கூடாது சொல்லும் போது அந்த விஷயம் பெருசா மாறி சிறிய வலி வலி பெரிய வலியை கொடுக்கும், இவங்களுக்கும் கொடுக்கும் அவங்களுக்கும் கொடுக்கும். உண்மைதானே? ஏன்னா இவங்களுக்கு வலி, இவருக்கு அதை பண்ணதுனால இவருக்கு ஒரு பெரிய வலி ஏற்படும்.
உண்மைதான்.
இப்ப அந்த வலி நிமித்தமா அதுக்கு திருப்பி ஆப்போசிட் ரியாக்ஷன், அந்த ரியாக்ஷன் அவங்க யாருனாலே பார்க்க முடியாது. அதுக்குள்ள என்ன நடந்து ரெண்டு பேரும் தெரியாதுல்ல, நீ யாரு பக்கம் தப்பு சொன்ன யாரு பக்கம் சொன்ன தெரியாதுல்ல.
ஆமா,
அப்ப தெரியாதனால அந்த விளைவு அப்படியே நிற்கும். அப்ப திருப்பி ரன் ஆகும் வேலையை பார்க்கும். அப்ப ரன் ஆகும் போது யார் யாரெல்லாம் இதை பத்தி சிந்திச்சிங்க, யார் யாரெல்லாம் பேசுனீங்க, அது அவங்களுக்குள்ள திருப்பி டிராவலுக்குள்ள வரும்.
இந்த செயற்குள்ள இருந்தவங்க எல்லாருக்குள்ளயும் வரும்.
ஆமா, இந்த டிராவலுக்குள்ள வரும். அப்ப வரும்போது அந்த சூழலை யாரு இருக்காங்களோ அவங்கள திருப்பி அட்டாக் பண்ணி திருப்பி அதே போல ஒரு நிகழ்வு நடக்கும். இப்ப அப்படிதான் நடந்துக்குதுங்க. நீங்களே பாருங்க, எல்லா இடத்துலயுமே எந்த நிகழ்வாவது குறைஞ்சுக்கிதா பாருங்களேன்.
இல்ல,
எல்லா விஷயமும் நம்ம நினைக்கிறது அதிகமா நடக்குது, குறையவே இல்லை. என்ன காரணம்?
குறையல.
எல்லாருக்கும் இந்த சிந்தனை போகுது. நான் சொல்றேன், நடக்கிறது தப்பு தான், அது தவறு தான் இல்லை சொல்ல, அது மாறணும், அது இல்லாம போனது நம்ம ஆசை. உண்மைதானே?
உண்மைதான். அது திரும்ப திரும்ப நடக்கிறதுக்கு இல்ல,
அதுக்கு ஒரு தண்டனை குத்து, அதுக்கு ஒரு வலியை குத்து, துன்பத்தை குத்து, அவங்க இல்லாம ஆக்கணும்ன்றது பண்ணும்போது அது போகாது, அவரு போயிடுவாரு. புரியுதுல? அந்த நிக ஆமா அந்த அந்த நடந்த அந்த விளைவு, அதுல ஏற்ப நீ கொடுத்த அந்த வலி பிரச்சனை அங்கே இருக்கும்.
அந்த செயல் இருக்கும்.
அப்ப அது இன்னொரு விஷயத்தை திருப்பி கிரியேட் பண்ணும். அதை கிரியேட் பண்ணும்போது யார் யாரெல்லாம் இதை கலந்துக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் இந்த மாதிரி சூழல் அமையும் போது அந்த சூழல் நிமித்தமா திருப்பி இதே நிகழ்வு நடக்கும். இப்ப நீங்க சொன்னீங்களே பாவம் புண்ணியம் சொல்றீங்களே, இந்த வார்த்தை சுத்தலே இருக்குது.
உம்
சுத்தல இருக்கிறது ஒரு காரணத்தினால நீ திருப்பி இந்த எண்ணமும் உங்ககிட்ட இருக்கிறதுனால நன்மை பண்ண நன்மை தான் நடக்கும். இந்த எண்ணம் இருக்குதுல்ல, இந்த எண்ணம் இருக்கிற வரைக்கும் இந்த சுழற்சி இருந்துட்டே இருக்கும்.
ஆமாங்க,
நன்மை நடக்கும், நன்மை பண்ணுவதற்கு நன்மை நடக்கும், தீமை பண்ணுவார் தீமை பண்ணுவார் தீமை நடக்கும்.
தீமையும் நடக்கும்.
நீலவாசம் இது ரெண்டுமே இருந்துட்டே இருக்குது பாருங்க.
ஆமா, கண்டிப்பா.
இப்ப இது ரெண்டுத்தையும் எதனா நிறுத்தணும்ல, எதை நிறுத்தணும்? நமக்கு தீமைன்னு எது தெரியுதோ அதை நிறுத்தணும். அது நடக்கக்கூடாதுன்ற எண்ணம் நம்மளுக்கு வரணும். ஏன்னா இங்க எல்லாமே சேர்ந்தது ஒண்ணுதான். நீ நினைக்கிற மாதிரி அது வேற இது வேற நீ சொல்ற, நீ அறிவு சிம்மை சிறுமியாவும் உங்களோட பக்குவத்துல நீங்க போகாதனால அவங்க யாரும் நம்ம யாருன்ற எண்ணம் நம்ம எல்லாருக்குள்ளே இருக்குது. நம்ம எல்லாரும் விளையாட வந்திருக்கோம். இந்த விளையாட்டு நடக்கணும்னா இந்த எண்ணம் இருந்தா தான் விளையாட முடியும்.
சிறப்பா விளையாடுறதுக்கு.
அப்பதான் சிறப்பாக முடியும். அப்பதான் இந்த இயக்கம் ஓடினே இருக்கும். புரியுதுங்களா? அதுக்கு தான் நடக்குது. இது உங்களுக்கு சால்வேஷன் கிடைக்கணும், இல்லை நான் ஃப்ரீயா இருக்கணும், இல்லை ரிலாக்ஸா வாழ்ந்துட்டு இந்த வாழ்க்கையை ஓரளவுக்கு சரியா வாழ்ந்துட்டு நான் போகணும்னா இந்த மாதிரி எண்ணங்கள் நம்ம கிட்ட இருக்கணும். யாருக்கு எது நம்ம தவறு எவ்வளவு பண்ணியிருந்தாலும் அதை வந்து நம்ம அவர் எதுவும் செய்யக்கூடாது, அவருக்கு பெரிய மாற்றம் வரணும், அவர் அறியாம தெரியாமல் செஞ்சுட்டார், அவரும் மாறி ஞானியா மாறணும், இல்ல ஒரு சரியான வாழ்க்கையில இப்படின்ற எண்ணம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அந்த நான் சொன்ன அந்த கர்மா பாவம்ன்றது கிடையாது.
நிச்சயமா.
அதோட ரன்னிங்க வராது.
நல்லா வராது.
ஏன்னா இன்னைக்கு கருணை என்னைக்கு புறப்பட்டதோ, நான் அன்னைக்கே சொன்னேன் கர்மா பாவம் மட்டும் இல்லைன்னு நான் சொன்னேன். காரணம் என்னன்னா அந்த நிகழ்வுக்கு சரி பண்ணக்கூடிய செயல் தான் கருணைன்றது. உண்மைதானே?
உண்மைதாங்கய்யா.
அன்பு கருணைன்றது என்ன? ஐயா நடந்துச்சையா, காரணம் இல்லைன்னு சொல்லல, இதோட அவர் மாறிடுவார், அவர் எப்படியாவது மாறிடணும், சரியான மாற்றத்தை நான் எல்லாரும் சிந்திக்கிறேன், நாங்க எல்லாரும் விண்ணப்பம் வைக்கிறியா, அதுதான் அன்பு.
ஆமா, அதுதான் அன்பும் கருணையும்.
அப்படி நினைக்கும் போது என்ன ஆகும்? அதோட அந்த சால்வேஷன் அது ஒரு நடந்ததோட நின்றுடும். நின்று போய் அந்த நபருக்கும் சரியான மாற்றம் வந்துடும். மீண்டும் இல்லை அந்த நபர் ஏதோ ஒரு தன்மையில இல்லாம போனா திருப்பி அந்த நிகழ்வு நடக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நீ அதை உருவாக்கல, அதோட இல்லாம போன நீ ஆசைப்படுற. ஆனா நீங்க சொல்ற சொல்லுல இது திரும்பி திரும்பி நல்லது பண்ணா நல்லது நடக்கும்பா, கெட்டது பண்ணா இதை சொல்ற என்ன ஆகுது பாருங்க, மீண்டும் மீண்டும் அந்த ரொட்டேஷன் வந்துட்டே இருக்குது. இந்த சுழற்சின்ற ஒரு விஷயம் நிக்கணும்னா நீ எது சரியில்லைன்னு நீ சொன்னியோ அது இல்லாமே ஆகணும். சரியில்லைன்னு சொல்றது சரியாகணும்னு நீ நினைக்கணும். அப்ப சரியாயிடுச்சுன்னா இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத போயிடும். புரியுதுங்களா? அப்ப ஏற்றத்தாழ்வுனா இந்த ஏக்கன்றது நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
புரியுதுங்கய்யா.
அதனால தான் நான் சொன்னேன், கருணை என்னைக்கு புறப்பட்டதோ அன்னைக்கே இந்த ஏற்றத்தாழ்வு நீங்குச்சு, இது நீங்கிறதுக்கான சூழல் உருவாயிடுச்சு. எங்க என்ன துன்பம் நடந்தாலும் அந்த துன்பத்துல இருக்கிறவங்க என்ன வேணா சொல்லட்டும். ஏன்னா அந்த வலியை கொடுத்தவங்க வலியை அனுபவிச்சவங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க. ரெண்டு பேர் இருக்கும்போது அது பெருசா நடக்காது. மூணாவது ஒரு பர்சன் நாலாவது ஒரு பர்சன் உள்ள போறீங்களா, மூணாவது அது பெரிய விஷயமா விரிவா விரிவாகுது.
கண்டிப்பா,
அது விரிவாகி ஒரு இடத்துல நடந்து பல இடத்துல நடக்கிறதுக்கான சூழலை உருவாக்குறீங்க. ஏன்னா உங்க எண்ணத்தினால. ஏன்னா நம்ம வாயிலிருந்து வர வார்த்தையும் நமக்குள்ள ஏற்படுற எண்ணமும் தான் நிறைய விஷயத்தை கிரியேட் பண்ணுது. இப்ப அந்த கிரியேட் நிக்கணும்னா நம்ம சரியான விஷயத்தை சிந்திக்கணும், சரியா நம்ம யோசனை பண்ணணும்.
நிச்சயமாங்க.
அப்ப இந்த கிரியேட் கட்டாயம் நிற்கும். நான் அதுக்கு தான் சொன்னேன், என்னைக்கு கருணை தோன்றியதோ அன்னைக்கே இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கிடுச்சு. நீங்க சொல்ற நன்மை தீமைன்னு ஒண்ணு இல்லாத ஒரு சூழல் உருவாகுதுங்க. கர்மா பாவம்னு ஒண்ணு கிடையாது, பாவம் புண்ணியனே ஒண்ணு கிடையாது. ஏன்னா இங்க எல்லாமே புண்ணியமா இருக்குதுன்றத நீங்க புரிஞ்சுக்கங்க. இப்ப இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் போது நம்ம கிட்ட கருணை மிகுதியானதுனால, அன்பு அதிகமானதுனால, ஒருமை குணம் வந்ததுனால, எல்லாமே நம்ம வந்து புரிஞ்சதுனால எப்படி இதே பண்ண அதே இடத்துல நம்ம ஒரு அண்ணனோ நம்ம தம்பியோ சாந்தம்னா ஐயா இவங்க விட்டுருங்கய்யா சொல்லுவா சொல்ல மாட்டோமா?
கண்டிப்பா, நிச்சயமா சொல்றேன்.
எப்படி நம்ம அப்ப மட்டும் ஒரு பண்ண தவற போயிட்டு சரி பண்ண பாக்குறோம்.
ஏன்னா என்னோட இது சார்ந்தது அது.
ஆஹ் இப்ப சொல்றல அதே மாதிரி அவர் நம்ம அண்ணனோ தம்பி யாரும் இல்லப்பா, ஆனா நம்ம என்ன மட்டும் வச்சுனீங்கன்னா இது என்ன ஆயிடுச்சு பாருங்க. நீ சொன்ன அந்த ஆப்போசிட் ரியாக்ஷனே மாத்துது, இது அதோட மாத்திரும் திருப்பி இது.
கண்டிப்பா அந்த செயல் அதுக்குள்ள திரும்ப வராது.
ஆமா, திரும்பி இதோட வரத்துக்கு சொல்ல தடை பண்ணிடும். அப்ப தடை பண்ணிச்சுன்னா அப்ப எங்க போச்சு அந்த கர்மா பாவம் இல்லாம போயிடும்பா, அது வரவே வராது.
கண்டிப்பா.
ஏன்னா உன்கிட்ட கருணை பெருகிச்சு, அன்புன்ற ஒரு விஷயம் வந்த உடனே நல்லதுன்ற ஒரு நிகழ்வு மட்டுமே நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த நன்மைன்னு ஒண்ணு நடக்க ஆரம்பிச்ச உடனே இது ஏக்கத்துக்கு வேலை இருக்காது, அதனால அசைய முடியாது. இது இருக்கிறதுனால இப்போ ஒருத்தன் சரியில்லை, ஒருத்தன் சரியா இருக்கிறான்.
ஆமா,
நீ மொத்த வாழ்க்கை அப்படித்தான் ஓடுது. இப்ப நீ வேலை செய்ய சம்பாதிச்சு சாப்பிடுற, உண்மையிலே இப்ப நீங்க தான் நீ வேலை செய்ய சாப்பிடுற, எதுக்கு சாப்பிடுற, எதுக்கு வேலைக்கு போற, துட்டு ஒருத்தட்டு இருக்குது, அந்த துட்டு நீ வாங்குறதுக்கு போற, அவர்கிட்ட அன்பு வந்து அவர் துட்டு விட்டு கொடுத்துரு, நீ வேலைக்கு போற வேலை இல்லையே.
ஒரு விஷயம் மேல கீழேங்கனாலே அந்த அசைவு போயிட்டே இருக்கு. ஆமா, எல்லாமே சமமாயிருமே.
எஸ், நீங்க அப்ப இந்த ஏக்கன்றது வந்து வேலை இல்லையே, நான் எதுக்கு அசையணும், நான் அறிவு பெறத்துக்கோசம் அசையணும், நான் என்ன புரிஞ்சுக்கோசம் அசையணும். அன்புன்றதுதான் ஒண்ணு. அதுக்கு அன்புன்றது ஒருமை குணம் தான். இப்ப எல்லாருமே அப்படின்னு துட்டு கொடுக்குறாருப்பா, இவர் அவர் மேல அன்பு வரப்போகுது, அவருக்கு இவர் மேல அன்பு வரப்போகுது, இவர் போய் வேலை செய்ய வேண்டிய எதுவுமே யாரும் இங்க பண்ணவே தேவையில்லை.
ஆமா, நிச்சயமா.
இந்த ஏற்றத்தாழ்வே நீங்கிடும். இந்த ஒருமை குணம் உள்ள அப்படி புறப்பட்ட உடனே நடக்கக்கூடிய ஒரு சூழல். அதுக்குதான் சொன்னேன், என்னைக்கு அன்புன்ற ஒரு விஷயம், கருணைன்ற ஒரு விஷயம், பிறர் வழியே உன் வழியே என்னதே சாதனைன்றது இந்த ஒரு நிகழ்வு இந்த பூமியில தோன்ற ஆரம்பிச்சதோ அன்னைக்கு நீங்க சொல்ற பாவம்ன்ற ஒரு விஷயம் நீங்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பாவம் புண்ணியன்ற ஒரு விஷயம் இருக்குதுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அப்படி ஒண்ணு இல்லைன்றதை நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா அதை உருவாக்குறதே நம்ம தான். அதை உருவாக்கி அதுக்குள்ள மாட்டி அவசரப்படுறதும் நம்ம தான். அப்ப அது நீங்கணும்னா உனக்குள்ள அன்பு கூடும் போது எங்க என்ன நிகழ்வு நடக்கும் அது சரியாயிட்டு இதோட அந்த நிகழ்வு இல்லாம போகணும்.
கண்டிப்பா.
அவரு என்னோட அண்ணனாவோ என்னோட அப்பாவோ இல்ல என்னோட தங்கை ஏதோ ஒரு பொருளா நீ நினைச்சுப்பாரு. அப்ப நீ அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன். அவர் பட்டாரு, அவர் அனுபவிக்கணும், அவர் செய்யணும், அந்த வலிக்கு தண்டனை அனுபவி வலிக்கு தண்டனை அனுபவிக்கிறது தீர்வு கிடையாது. அந்த வலி அந்த நிகழ்வே நடக்காம இருக்கிறது தான் தீர்வு.
உண்மைங்கய்யா.
இதோட அந்த நிகழ்வே நடக்கூடாதுப்பா.
கண்டிப்பா.
அதுக்கான சால்வேஷன் என்ன, எப்படியாவது சரியாகி இதோட அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாம போகணும். அவருக்கும் ஒரு பெரிய அறிவு வந்து பெரிய ஞானம் வந்து பெரிய மாற்றத்துக்குள்ள போனா எப்படி இருக்கும் அப்படின்னு வெளியே இருந்து பாக்குறவங்க எல்லாம் சிந்திச்சிட்டீங்கன்னா அது ஒரு பெரிய மாற்றத்தையும் ஒரு பெரிய அறிவும் பெரிய அனுபவத்தையும் கொடுக்கும். அப்படி சொல்ற பாரு, இப்ப நீ எது செஞ்சாலும் எனக்கு ரிட்டர்ன்ல ஒரு விலை வருதுன்னு இப்படிதான் சொன்னேன், இது செஞ்சா அது கிடைக்குது அப்படி கிடைக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுல.
ஆமா,
அப்ப தெரியும் போது நீங்க என்ன பண்ணணும்? சும்மா நான் கேட்கறேன். அப்ப நீ செய்யற செயல் எல்லாமே நீ மாத்திக்கோ.
மாத்தணும்.
எல்லாமே நீ இப்ப நன்மை செஞ்சாருப்பா, நன்மை நடக்கும். தீமை செஞ்சாலும் அவருக்கும் நன்மை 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 நடக்கும்னு நினைக்கிறோம்ப்பா, அவருக்கும் அவருக்கும் மாற்றம் வரும்னு நினைக்கிறோம்ப்பா.
அதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லையே. கண்டிப்பா.
அப்படி நீங்க நினைச்சு என்னவா அவரும் அங்க மாறிடுவாரு.
நன்மையான செயல் பண்ற.
இந்த தீமைன்ற ஒரு நிகழ்வு இல்லாம போயிடும். அப்படி தீமைன்ற ஒரு நிகழ்வு இல்லாம போனா இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கிடும். ஏற்றத்தாழ்வு நீக்கினா இந்த உலக ஏக்கன்ற நடக்கணும்னு அவசியம் இல்லை. காரணம், நம்ம எல்லாரும் ஒருமை வரத்துக்கு தான் இந்த நிகழ்வே. நீங்க எல்லாரும் ஒண்ணுன்னு புரிஞ்சதுக்கோசம் இவ்வளவு ஓட்டம் ஓடுறீங்க.
கண்டிப்பா.
எவ்வளவு உயிர், எவ்வளவு வலி, எவ்வளவு துன்பம். ஒண்ணு மேல ஒண்ணு காலை வச்சு நடந்தா அது வலிக்குதான் செய்யும். நான் ஏன்டா நடக்கணும், நான் நடக்கவே மாட்டேன்டா எப்ப அதுக்கு வலிக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா அப்ப இந்த ஏக்கத்துக்கு வேலை.
நிச்சயமா.
ஏன்னா இந்த அறிவு பெறத்துக்கு தான் இவ்வளவு பாடுபடுது மொத்தமா சேர்ந்து. இப்ப இந்த பாடு நிக்கணும்னா நம்மளுக்குள்ள அன்பும் கருணையும் ஒருமை வந்துச்சுன்னா எங்க என்ன நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்வு சரியாகணும். இதோட அந்த நிகழ்வு இல்லாம போயிடணும். அவரும் பெரிய மாற்றத்துக்குள்ள போகணும். அவரும் ஏதாவது எல்லாரையும் உன்னோட சொந்தமா நீ மாத்திட்டேன்னா உன் சிந்தனை தானா மாறிடும். நீ அதை மாத்தறதுக்கு நான் எப்படி பண்ணணும், அவர் இவ்வளவு தப்பு பண்றாரு, எவ்வளவு தப்பு பண்ணாலும் சரி, அந்த தப்பு பண்ணதோட சொந்தமா நீ இருந்தனா உன்னால அந்த இடத்துல ஒரு சால்வேஷனை கொடுத்து எப்படியா சரி பண்ண முடியுமா என்ன வரல.
நிச்சயமா. ஏன்னா கண்டிப்பா.
ஏன்னா அந்த ஒரு எண்ணம் தான் நம்ம எல்லாருக்குள்ளேயும் வரணும். ஏன்னா நீ வேற, அங்க இருக்கிறவன் வேற கிடையாது. அங்க ஒரு சூழலுக்கு ஒரு தவறான செயலை செஞ்சவன் வேற, அதை அனுபவிச்சவன் வேற, ரெண்டுமே ஒண்ணுதான். அந்த ரெண்டுமே ஒண்ணுன்றது நம்ம யாருக்கும் தெரியல. தெரியாதனால தான் பண்ண தப்பு அவங்க என்ன பண்ணணும். ஏன்னா நம்மளோட அறிவு இப்பதான் வந்துருக்குது. வரதுனால நம்ம சொல்றது சரியானா சரிதான். ஏன்னா இங்க நம்ம பாக்குறோம், இங்க தப்பு பண்ணா இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா அது இல்லாம இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்க யாரும். உண்மைதானே? இதோட அந்த துன்பமே இல்லாம இருக்கட்டும்பா.
கண்டிப்பாங்க.
அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், இதோட இந்த நிகழ்வு நடக்காதான ஒரு சூழல் உருவாகட்டும், அவங்களும் கருணை அன்பு பெருகட்டும், அவங்களும் ஞானியா மாறினா இந்த சூழல் இல்லாம போயிடும்ல அப்படின்னு நம்ம சிந்திச்சுட்டோம்னா இங்க இந்த ஏற்றத்தாழ்வுக்கு வேலையே இல்லை, இந்த ஏக்கத்துக்கே வேலை இல்லை.
நிச்சயமா சரி நடக்கும்.
நம்ம எல்லாரும் நித்தியமான எண்ணத்துல போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான்.
கண்டிப்பாங்க. ஏன்னா விளையாட்டுக்கு விளையாடுறதுக்கே வேலை இல்லை.
நீ சொல்ற கர்மா பாவம்ன்றது ஒண்ணு இல்லாம போயிடும். காரணம் நம்ம இந்த சிந்தனை இல்லாதனால நம்மளால வரல. நீ கருணை மிகுதியான இந்த சிந்தனை ஈஸியா வரலாமே. இது வரதுனால என்ன ஆயிட போகுது, பெரிய நன்மை நடக்க போகுது. அந்த நன்மையில நீங்க தான் இருக்க போறீங்க. இப்ப நீங்க எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்க போறீங்க. அப்ப இந்த சிந்தனை சிந்திச்சா கட்டாயம் இந்த நிகழ்வு இல்லாம நான் சொல்ற கர்மா பாவம் அப்படின்னு இல்லைதான்.
இன்னும் பெரிய
அது எப்படி இல்லைன்னா நம்மளுக்குள்ள அன்பு பெருகும் போது, ஒருமை குணம் வரும்போது, அனைத்தும் நான்ற புரிதல் வரும்போது, எப்படியாவது எந்த இடத்துல எந்த நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்வு இல்லாம போட்டோம், இதோட அந்த நிகழ்வே நடக்காத ஒரு சூழல் உருவாகட்டும், அவருக்குள்ளேயும் அறிவும் அன்பு பெருகட்டும், இதோட இங்க ஏற்றத்தாழ்வு இல்லாம இருக்கட்டும்ன்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள வரும்.
கண்டிப்பாங்கய்யா.
அதுக்கு ஒருமை குணமும் அன்பு வந்தா இது கட்டாயம் வரும். இப்ப இந்த அன்பு வந்தனால தான், கருணை மிகுதியானனால தான் அதுல ஒரு சால்வேஷன் நான் கொடுக்குறோம், அது இல்லாம இருக்கட்டும். அதோட அந்த இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கூடாது பாருங்க. அதுக்கு என்ன பண்ணணும்? அவரும் அறிவு இல்லாம பண்ணிட்டாரு, அவருக்கு பெரிய அறிவு கொடுக்கட்டும், அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் நினைக்க முடியுமா? நினைக்க முடியாது. ஆனா அதை நினைக்க முடியும் நம்மளால. நம்ம கிட்ட கருணை பெருகிச்சுன்னா, உண்மையான அன்பு இருந்தா, நான் எதுக்கு சொந்தமாக சொன்னா ஓரளவுக்கு சொந்தமான கிட்ட போயிடுவீங்க. ஆனா உண்மையான அன்பு இருந்தா டேய் இங்க ஆமா யாராலும் சரி முன்ன பின்ன தினம் அவனுக்கோசம் நான் சத்து கண்ணீர் விடுவேன், அவனும் சரியா அப்படின்னு நினைப்பேன்.
ஆமா, யாரு முன்ன பின்ன தெரியலனா கூட போவோம்.
இந்த எண்ணம் நமக்கு உதிக்கும் போது நான் சொன்ன இந்த ஒரு கெடுதல் பண்ணாலும் அவருக்கு நன்மை தான் நடக்கணும்ன்ற எண்ணம் உனக்குள்ள வந்தா அது அங்க நடக்க ஆரம்பிச்சிடும்.
நிச்சயம்
அப்போ நன்மை தீமை செய்தாலும் அவருக்கு பெரிய நன்மை வருமானா ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும், அதுல சந்தேகம் இல்லை.
உறுதியாங்கய்யா.
அதுக்கு நம்மெல்லாம் சேர்ந்தா அதுக்கு என்னத்தை வைக்கணும்? ஏன்னா யாருக்கும் இங்க நீங்க யாருக்கும் ஆசை இருக்குதா தீமை செய்யணும், கெடுதல் பண்ணணும், குடிச்சு நாசமா போகணும், வலி வரணும், நோய் வரணும், யாருக்கும் என்ன இருக்குதா?
இல்ல,
இங்க எல்லாமே நோய் தான். அப்ப அந்த நோய்க்கு மருந்து கொடுக்குற அளவுக்கு சூழல் நம்ம கிட்ட இருக்குது. நம்ம எல்லாம் கருணையானவனா இருக்கிறோம், அன்பானவனா இருக்கிறோம். அப்ப நம்மளுக்குள்ள அந்த ஒருமை குணம், இப்ப நம்ம எல்லாருக்கும் மருந்து கொடுக்குற டாக்டரா மாறிடலாம். ஏன்னா நம்ம கிட்ட கருணைன்னு ஒரு விஷயம் இருக்குது.
கண்டிப்பா
அப்ப இந்த நோய்க்கெல்லாம் மருந்துன்றது எல்லா நோயும் நீங்கணும்னு நினைக்கிறதே பெரிய மருந்து. அந்த மருந்தை நம்மளால கொடுக்க முடியுமானா ஒருமை குணமும் அன்பு வந்து நம்ம எல்லாருனாலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்க முடியும். அந்த செயலை நம்ம எல்லாரும் சிந்திச்சு நம்ம எண்ணத்துல கொண்டு வந்தா, நான் சொல்ற இந்த பாவன்ற ஒண்ணு கிடையாது. துன்பம் ஒண்ணு நிகழ்ந்தோம்னா அந்த துன்பமே இல்லாம போற அளவுக்கு ஒரு சூழல் உருவானம்பா. அவரும் ஒரு பெரிய மாற்றத்துக்குள்ள போகணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அப்ப என்ன ஆகும்? தீமை செய்தாலும் அவருக்கு நன்மை பெரியதாக வந்து அவர் இருக்கிற பேரறிவுக்குள்ள போறதுக்கான வாய்ப்பை நம்மளால கிரியேட் பண்ண முடியும்.
கண்டிப்பா இந்த செயல் இருக்கும்.
நம்ம சிந்திச்சா இது கட்டாயம் நடக்கும். எப்படி மருந்து கொடுத்து ஒரு டாக்டர் நோயாளியை குணப்படுத்துறாரோ அதே போல இந்த மாதிரி அறிவில்லாம தெளிவில்லாம சூழல் இல்லாம இருக்கிறவங்களுக்கு நம்ம அறிவா இருக்கிறோம், தெளிவா இருக்கிறோம், பக்குவமா இருக்கிற நம்ம அவங்களுக்கு அது வரணும்னு நம்ம நினைக்கும் போது இந்த நிகழ்வு கட்டாயம் மாற்றப்படும்.
பண்ணிட்டாங்க அவங்களுக்கு.
நம்ம எல்லாருமே டாக்டரா தான் இருக்கிறோம். யாருக்கு நமக்கு நம்மளே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா இங்க எது செய்தாலும் அது அனைத்தும் நமக்கானதே. நம்ம வேற பிறர் வேற, நீங்க ஒண்ணு கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் டூ. இங்க எல்லாமே சேர்ந்தது இறைவன். நீங்க சொல்ற அந்த இறைவன்றது எல்லாமே சேர்ந்தது, எல்லாமே சேர்ந்து ஒரு பொருளா இருக்குது. அந்த ஒரு பொருளா இருக்குது, ஒருமையா இருக்குது. ஒருமைன்றது இங்க கருணையாவும் அன்பாவும் இருக்குது. அந்த அன்பும் கருணையும் ஒருமையும் நமக்குள்ள வரும்போது அனைத்தும் நம்மளா இருக்கும்போது நம்ம சொன்ன இந்த ஏற்றத்தாழ்வு நீங்கி கர்மா பாவம் புண்ணியம் ஒண்ணு கிடையாது. நம்மளுக்குள்ள கருணையை பெருகும் போது நம்மளே அனைத்துமா இருக்கிறோன்ற அறிவை நம்ம பெற்றுடுவோம். பெறும்போது நம்மளுக்குள்ள அந்த கருணை நிமித்தமா நம்ம யாருன்ற பேரறிவும் பெரும் கருணையும் நமக்குள்ள வரும்போது தெரியும், நானே அனைத்துமா இருக்கிறேன்ற ஒரு அறிவு பெற்று நம்ம நித்தியமான இன்பத்துக்குள்ள போக முடியும்.
ஐயா ரொம்ப ரொம்ப அற்புதமா சொன்னீங்க, ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றிமா, மிக்க நன்றி, மிக்க நன்றி.